ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் முருங்கைக்காய் சதையை மட்டும் எடுத்து சூப்பரான ஒரு கிரேவி தான் செய்ய போகிறோம். வாங்க இந்த கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நாலு முருங்கைக்காவை நம்ம குழம்புக்கு கட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் அதை விட இன்னும் கொஞ்சம் பெருசாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா நான் வந்து முன்னாடியே ஸ்டவ்வை பற்ற வச்சு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி இப்போ நல்லாவே கொதிச்சிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காவை ஒரு தட்டில் சேர்த்து இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ முருங்கைக்காய் நல்லாவே வெந்துடுச்சு. இது வந்து அதே பாத்திரத்தில் நம்ம வச்சுருந்தோம்னா ரொம்ப சூடாகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் நம்ம அந்த தட்டில் இருக்கிற முருங்கைக்காவை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சு. இதுக்குள்ளே இருக்கிற சதையை மட்டும் ஸ்பூனை வச்சு நம்ம எடுத்தாலே ஈஸியாக வந்துடும். இப்போ நான் வந்து சதையை மட்டும் எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் வந்து சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். அது பொரிஞ்ச உடனே ஒரு ரெண்டு வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஆறு பல்லு பூண்டு தோல் எடுத்து தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கின உடனே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுவும் நல்லா வதங்கின உடனே நம்ம வந்து முருங்கைக்காவை சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த முருங்கைக்காய் தொக்கு வந்து நீங்கள் சுட சுட சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்லாம், பூரிக்கு, இட்லி தோசைக்கெலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்கும். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூள் நான் சேர்த்துட்டேன். இதை ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம வந்து ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் விலை வந்து இப்போ ரொம்பவே குறைவாக இருக்குது. நீங்கள் இதே மாதிரி முருங்கைக்காய் சதையை எடுத்து நீங்கள் ஊறுகாய் ரெடி பண்ணி கூட வச்சுக்கலாம். மூணு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ வந்து ஒரு டம்ளர் அளவு நான் இந்த கிரேவியில் தண்ணி சேர்த்துட்டேன். இப்போ இந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனைலாம் போகட்டும், தண்ணி நல்லா சுண்டி வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ வந்து தண்ணியெல்லாம் சுண்டி சூப்பராக இந்த முருங்கைக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி சமையல் என்னன்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் சாம்பார், அதுக்கப்புறம் கீரை பொரியல், வாழைக்காய் பொரியல், இந்த முருங்கைக்காய் தொக்கு, அப்பளம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.